நல்லா தொட தெரியிற மாதிரி கட்டுறது கையிலேயே. ஆனா ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன்.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
கைஸ், எனக்கு கல்யாணம் ஆக போது, ஆல்ரெடி எங்களுக்கு அந்த விஷயம் தெரியும்டா அப்படின்னு சொல்றீங்களா? என்ன பண்றது, இந்த பதினஞ்சு நாளுமே எனக்கு சரியான விருந்து, எங்கேயுமே அசைய முடியல. நான் இப்பதான் எடிட்ல உட்கார்றேன். ஸோ welcome to Javi கல்யாண சீரிஸ் பார்ட் ஒன். ஸோ வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சு. இந்த நாலு வருஷமா நாங்க கேட்டுக்கு பெயிண்ட் அடிக்கல, அதை கண்டுக்கவும் இல்ல. அந்த கேட்டோட நிலைமையை பாருங்களேன், துரு பிடிச்சி இத்து போய் எப்படி ஆயிடுச்சுன்னு. ஸோ ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கேட்டு வழியா தான் வருவாங்க. அதனால கேட்டை புதுசாக்கலாம்னு சொல்லிட்டு காலையிலேயே ஆளை கூப்பிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கேட்டு புதுசு போடலான்னு பார்த்தோம். ஆனா அண்ணன் இதையே நான் ரீஸ்டோர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாப்ல, வசதியா போச்சு.
நூறாண்டு காலம் வாழ்க.
ஸோ கேட்டோட சில இடம் ரொம்பவே இத்து போயிருச்சு. அந்த வெல்டிங்குமே அங்கெல்லாம் நிக்கல. அதனால அதை பத்த வைக்கவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு. ஒரு வேலையை தொட்டோம்னா இழுத்துருன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி உள்ளக்குள்ள கேட்டையும் செக் பண்ண சொன்னேன். பார்த்தா அதுவுமே துரு பிடிச்சி முறியிற கண்டிஷன் வந்துருச்சு. வெளியில உள்ள கேட்டை நல்லா ரீஸ்டோர் பண்ணிட்டு அதை மட்டி பெயிண்ட் அடிச்சுட்டு கேட்டுக்கு நடுவுல ash colour, golden colour with black border சைட்ல அடிச்சாச்சு. அப்பதான் கேட்டு பார்க்க லட்சணமா இருக்கு. அந்த உள்ளக்குள்ள கேட்டுக்குமே சேம் கலர் அடிச்சுட்டு பார்த்தா செம்ம ஃபினிஷிங்கா இருந்துச்சு. அந்த கொல்லைக்கு இந்த கேட்டு கலர் எங்க அம்மா செலெக்ஷன் போல அப்படியே ஆகட்டும் நானும் அடிக்க சொல்லிட்டேன். அந்த புது வீடு கட்டினீங்கன்னா செலவோட செலவா எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. இப்படி வேலையை போட்டோம்னா அது இன்னும் தான் நமக்கு செலவை இழுத்து விடும். ஸோ இதுக்கப்புறம் தான் பெரிய அப்கிரேட் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பாட்டு வீடியோல சொல்றேன்.